மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா அசிக்காடு ஊராட்சி செங்குடி கிராமம் தெற்கு தெருவை சேர்ந்தவர்தான் பொன்னையன். இவருடைய மகள்தான் 26 வயதான சுகப்பிரியா. இவர் சென்னையில் நர்சிங் வேலை பார்த்து வருகிறார். அதே பகுதி மேற்கு தெருவை சேர்ந்தவர்தான் அழகர்சாமி. இவருடைய மகன்தான் 29 வயதான வினோத். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த நிலையில் தற்போது டாடா ஏஸ் வாகனம் ஓட்டி வருகிறார். இந்நிலையில்தான் சுகப்பிரியா, வினோத் இவர்கள் இருவரும் கடந்த 7 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில்தான் சுகப்பிரியாவை திருமணம் செய்து கொள்வதாக வினோத் ஆசை வார்த்தைகளை கூறி அவரை பாண்டிச்சேரி, வேளாங்கண்ணி, சென்னை உள்ளிட்ட ஊர்களுக்கெல்லாம் அழைத்துச் சென்று இருவரும் தனிமையில் இருந்துள்ளனர். இதனால் 2 முறை கருகலைப்பு செய்ததாக கூறும் சுகப்பிரியா மூன்றாவது முறையாக கர்ப்பமாகிய நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தாலி கட்டி தன்னை ரகசிய திருமணம் செய்து கொண்ட காதலான வினோத் கர்ப்பிணிகளுக்கு தரும் சத்து மாத்திரை என்று கூறி கருகலைப்பு மாத்திரையை ஏமாற்றி வாங்கி தந்து அதனை என்னை சாப்பிட வைத்து தன்னை ஏமாற்றி வயிற்றில் வளர்ந்த மூன்றாவது கருவை கலைத்து விட்டதாகவும் தற்போது என்னை நிராகரித்துவிட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முயல்வதாகவும் மயிலாடுதுறை மகளிர் காவல் நிலையத்தில் அந்த பெண் புகாரும் அளித்திருக்கிறார். புகார் அளித்து 56 நாட்கள் கடந்த நிலையில் இதுவரை புகார் குறித்து மகளிர் காவல் நிலையத்தில் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ள சுகப்பிரியா வினோத் வீட்டிற்கு சென்று வாசலில் அமர்ந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை செல்ல மாட்டேன் என கூறி தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து வினோத் வீட்டில் இருந்த பெற்றோர்கள் வீட்டின் கதவை பூட்டிவிட்டு வெளியே சென்று விட்ட நிலையில் வீட்டின் வாசல் கேட் பூட்டை உடைத்து உள்ளே சென்றதாக காவல் நிலையத்தில் வினோத்தின் குடும்பத்தாரும் புகார் அளித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பெரம்பூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணையும் மேற்கொண்டனர். இந்த நிலையில்தான் மயிலாடுதுறை மகளிர் காவல் நிலையத்தில் காதலன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம், இருவரையும் சேர்த்து வையுங்கள் என்று கூறியதன் பேரில் இரு குடும்பத்தாரும் பேச்சுவார்த்தை நடத்த கால அவகாசம் பெற்று சென்றதால் நடவடிக்கை எடுக்காமல் நிறுத்தி வைத்ததாக கூறிய போலீசார் சுகப்பிரியா காதலன் வீட்டின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் வினோத்தை கைது செய்து திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றுதல் 420, 417 ஆகிய சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி நேற்று முன்தினம் தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தன்னை காதல் கணவனுடன் சேர்த்து வைக்க வேண்டும் எனவும் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காத மகளிர் காவல் ஆணையரான நாகவல்லி, எதிர்த்தரப்பு அரசு வழக்கறிஞரான சிவதாஸ் மற்றும் வினோத்தின் தாய், சகோதரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி சுகப்பிரியா தனது குடும்பத்தாருடன் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளார். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அழைத்து மாவட்ட ஆட்சியரான மகாபாரதி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அந்த பெண் மாவட்ட ஆட்சியரின் காலில் விழுந்து கதறி அழுதார். இதையடுத்து காவல்துறையினர் உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் பரிந்துரையும் செய்துள்ளார். இந்த சம்பவத்தால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பும் ஏற்பட்டது.